நம்ம பேர் வந்து ஈசிஆர் ரோடு பனையூர்ல இருக்கு. நம்ம பேர் வந்து அப்துல் கரீம். நம்ம கடை கே டு பி கரீம் பாய் தம் பிரியாணி. நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டரை வருஷமா நம்ம கடை இங்கே வச்சிருக்கோம். நம்மளது ஈசிஆர்ல லொகேஷன் பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட் லைஃப் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அது பக்கத்தில் ஃபுட் ட்ராக் வண்டியில் நிற்கும் நம்மளது. ஆ நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா ஈசிஆர் ரோடு. ஸோ லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட் லைஃப் ஹாஸ்பிட்டல், அது பக்கத்தில் ஃபுட் ட்ராக் வேன் நிற்கும். அதை வந்து நம்ம பிரியாணி போட்டுட்ருக்கோம். இங்கே ரெண்டரை வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் ஜி. சிக்கன் பிரியாணி இருக்குது, பீஃப் பிரியாணி இருக்குது, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி இருக்குது. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இது எல்லாமே காம்பவுண்ட் பார்த்தீங்கன்னா பிரெட் அல்வா கொடுத்துருவோம். எந்த பிரியாணி வாங்கினாலும் நம்மகிட்ட பிரெட் அல்வா கொடுத்துருவோம். நம்மகிட்ட ஸ்பெஷல்
என்ன டைம்ல இருந்து என்ன டைம்
டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோண்ணே. ஸ்டார்ட் பண்ணால் க்ளோசிங் வந்து ஒரு மூணு மணி அந்த மாதிரி க்ளோசிங் டைம் வந்துருவாங்க.
டெய்லியுமே இருக்குமா?
டெய்லி சேம் அதே டைம் தானே, அதே டைத்தில் நாங்கள் இங்கே தான் இருப்போம். ஆமாம், லீவுன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக லீவுலாம் கிடையாதுண்ணே.
இல்ல லீவு இல்ல என்னைக்காவது லீவு
அந்த அமாவாசை அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் ஏதோ ஒரு நாள் பார்த்து லீவ் விடுவோம், அவ்வளோதான். மாசத்துல ஒரு நாள் அமாவாசை அன்னைக்கு மட்டும் லீவ் விடுவோம்.
எது அதிகமா விரும்பி சாப்பிடுறாங்க?
நம்மகிட்ட வந்து ஃபர்ஸ்ட் சிக்கன் தானே பண்ணோம். அப்போ கஸ்டமராக விரும்பி கேட்டதுனால பீஃப் போட்டோம். அதனால பீஃப் வந்து கொஞ்சம் அதிகமாக இப்போ போயிட்டு இருக்கு. அதிகமாக மக்கள் பீஃப் தான் கேட்குறாங்க.
பிரியாணிக்கு எதுனா முக்கியம்?
பிரியாணிக்கு ஃபர்ஸ்ட் டேஸ்ட் தான் முக்கியம். அதை வந்து நம்ம அந்த விறகடுப்பு பண்றதுனால நம்ம பிரியாணிக்கு கொஞ்சம் மக்கள்கிட்ட நல்லா ரீச் இருக்கு. நம்ம அந்த அஜினமோட்டா, கலர் பவுடர் அதெல்லாம் யூஸ் பண்றது கிடையாது. நம்ம பிரியாணிக்கு என்ன தேவையோ அந்த மசாலா கரெக்டான கொடுத்து கரெக்டான ஒரு வேக்காடை கொடுத்து பண்றதுனால நம்ம பிரியாணி மக்கள்கிட்ட ஒரு நல்லா வரம்பு இருக்கு.
பார்ட்டி ஆர்டர் எடுத்து பண்றீங்களா?
ஆ அதெல்லாம் பண்ணிட்டு தானே இருக்கோம். நம்மகிட்ட இங்கே லோக்கல் நிறைய ஆர்டர் எடுத்து தான் இருக்காங்க. சென்னையில் அவுட்டர்ல இருந்துலாம் நம்மகிட்ட வந்து பிரியாணி ஆர்டர் கொடுத்துட்டு போறாங்க. இப்போ இன்னும் ஆமா பக்கெட் இருக்காங்க.
சில பேர் பக்கெட் பிரியாணி கேட்பாங்க, அதுவும் செய்வீங்க?
நம்ம இன்னும் பக்கெட் பண்ணலண்ணே. நம்ம பிரியாணி ரேட்டு கொஞ்சம் கம்மியா பண்ணறதுனால பக்கெட் நமக்கு வந்து பண்றது வாய்ப்பு கிடைக்கல. ஆமா, பக்கெட் இதுக்கப்புறம் தான் பண்ணுவோம்.
டோர் டெலிவரி பண்றீங்களா?
ஆ டோர் டெலிவரி இங்கே லோக்கல்ல பண்ணிட்டு இருக்கோண்ணே. இங்கே காணத்தூர் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்குள்ள டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
மக்கள்கிட்ட எப்படி இருக்குண்ணா ரெஸ்பான்ஸ்?
ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்குண்ணே. நம்ம ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் ஸ்டார்டிங்ல ஒரு அஞ்சு கிலோ தான் ஆரம்பிச்சோம். இப்போ மக்களே கொஞ்சம் விரும்பி வந்ததுனால நம்ம இங்கே ஒரு இருபத்தஞ்சு முப்பது கிலோ வரைக்கும் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெகுலர் கஸ்டமர் தான், டெய்லி சாப்பிட்றது தான். இப்போ நீங்க கூட கேட்டீங்க பார்த்தீங்களா, அவர்லாம் டெய்லி ஒன்று டூ நாள் நம்மகிட்ட வந்து வாங்கிட்டு போறவங்க தான். என்னைக்கா ஒரு நாள் தான் புதுசாக கஸ்டமர் நம்ம இங்கே பார்க்க முடியும். பேர் அப்துல் கரீம்ண்ணே. நம்ம mobile number nine five double six. என் பேர் அப்துல் கரீம்ண்ணே. Mobile number nine five double six one two seven four eight seven.
நான் ஃபஸ்ட்டு இந்த கடைக்கு வந்து இப்போ தான் சாப்பிட்ருக்கேன். பிரியாணி பார்த்தா டேஸ்ட் டேஸ்ட் நல்லா இருக்குது. இது நூற்றி முப்பது ரூபா தராங்க சார். சிக்கன்
நூத்தி முப்பது ரூபாய்க்கு என்னென்னலாம் இருக்குண்ணா அதுல?
ஒரு bread halwa, chicken sixty five, egg கூட வந்து நல்ல ஒரு டேஸ்டான பிரியாணி.
நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குங்களா?
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். தரமான பிரியாணி, நல்லா நம்பி சாப்பிடலாம்.
மற்ற கடையோட இந்த கடையில் எல்லாமே நல்லா இருக்கு சார்.
சுமார் எத்தனை வருஷமா இந்த கடையில நீங்க வாங்கிட்டு இருக்கீங்க?
நானா நான் ஒரு ஏழு மாதம் வாங்கிட்டு இருக்கேன் சார்.
எ- எ- எத்தனை மணிலேருந்து காலைல எத்தனை மணிக்கு சாப்பிட ஸ்டார்ட் ஆகும்? எத்தனை மணிக்கு ஈவினிங்?
மணி ஒரு பதினொன்றரை மணி ஸ்டார்ட் ஆகும், ரெண்டு மூணுலாம் முடிஞ்சிடும் சார்.
இந்த கே டு பி பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு ஏழு எட்டு மாசமா வாங்கிட்டு இருக்கிறேன். பீஃப் பிரியாணியும் சரி, எங்கள் சிக்கன் பிரியாணியும் சரி, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா சுவையாக இருக்கும். ஃபேமிலியாக நல்லா சாப்பிடலாம். அது போக உங்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வர சுட சுட போட்டு தருவாங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.